இயக்குனர் பாலாவோட இயக்கத்துல அருண் விஜய் நடிப்புல we house productions Suresh காமாட்சியினுடைய தயாரிப்புல வெளிவந்திருக்கிறது வணங்கான் திரைப்படம். இந்த திரைப்படம் நேற்று வெளியாகி உலகமெங்கும் வெற்றி நடை போட்டு வருகிறது. தியேட்டர்ல போய் கண்டிப்பா இந்த படத்தை பாருங்க.
ஒருத்தருக்கு நியாய தர்மம்னு ஒண்ணு இருக்கும்.
அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். சென்னை 48வது புத்தக கண்காட்சி டிசம்பர் மாதம் 27ஆம் தேதி தொடங்கி நடைபெற்று வருகிறது. இந்த புத்தாண்டில் உங்களை அன்போடு புத்தக கண்காட்சிக்கு அழைக்கின்றோம். எண் 117 9வது வரிசை திருவள்ளுவர் பாதையில் சிந்தனை விருந்தகம் அரங்கம் அமைத்துள்ளது. தமிழ் தேசியம், சூழலியல், பண்பாடு, கலாச்சாரம், மருத்துவம் மற்றும் பல்வேறு விதமான தலைப்புகளில் புத்தகங்களை காட்சிப்படுத்தியிருக்கிறோம். உங்கள் அனைவரையும் அன்போடு அழைக்கின்றோம். இந்த புத்தாண்டை புத்தகங்கள் தொடங்குவோம். அனைவரையும் அழைக்கின்றோம். நன்றி, வணக்கம்.
Nimmathi property management. Contact 7667008999.
முதலமைச்சர் எடுத்திருக்கக்கூடிய முயற்சி தவறு என்று நாங்கள் கூறவில்லை. இது போதாது. நீங்க தண்டனைகளை ஆழப்படுத்துவதன் மூலமாக, அதிகப்படுத்துவதன் மூலமாக மட்டும் நீங்கள் ஏதோ எதிர்கட்சிகளுடைய வாயை அடைக்க முடியும். ஆனா பெண் சமுதாயத்தினுடைய நம்பிக்கை, குடும்பங்களுடைய நம்பிக்கையை நீங்கள் பெற முடியாது. முதல் தகவல் அறிக்கை பெண்கள் சார்ந்த வழக்குகளை வரும்போது பதிவு செய்ய வேண்டும் என்ற சாதாரண சட்டத்தை அவர்களுக்கு கற்றுக் கொடுங்கள். அப்படி செய்யவில்லை என்றால் நடவடிக்கை எடுக்க ஆரம்பிங்கள். நான் பார்க்கிற எல்லா அரசியல் மேடையிலையும் ஒரே ஒரு பெண் மட்டும்தான் உங்கள் கட்சியில் அமர்ந்திருக்கிறார். எப்படிங்க நீங்க பெண்களுக்கு அதிகாரம் கொடுக்குறீன்னு சொல்றீங்க? Please explain that to me. மகளிர் அணி தான் வச்சிருக்காங்க தவிர மகளிருக்கு அதிகாரம் கொடுத்திருக்கிறார்களா, அரசியல் அதிகாரம் கொடுத்திருக்கிறார்களா? அதை நீங்கள் செய்யாத வரைக்கும் இதெல்லாம் பூச்சாண்டித்தனம் என்று நான் கூறுவேன். நீங்கள் வேற வழி இல்லாத காரணத்தினால்தான் பஞ்சாயத்து பிரசிடென்ட் பெண்களாக வச்சிருக்கிறீங்க. வேற வழி இல்லாம உங்க கட்சியில எங்க சார் பெண்கள் வராங்க அதிகாரத்துக்கு? பெண்களிடம் விவாதம் செய்யாமலேயே ஆண்கள் முடிவெடுத்தால் இது போன்றுதான் முடிவெடுக்கும். நீங்க எக்ஸ்ட்ரா எவ்வளவு பனிஷ்மெண்ட் கொடுத்தாலும் சரி, அந்த பனிஷ்மெண்ட் வந்து எப்ப வரும்? எவிடன்ஸ் இருந்தா தானேங்க வரும். எவிடன்ஸ் உடைய தரத்தை உயர்த்துவதற்கான என்ன முயற்சிகள் நாம் எடுத்திருக்கிறோம் என்ற தாழ்மையான கேள்வியை தான் மாண்புமிகு முதலமைச்சருடைய கவனத்துக்கு கொண்டு வருகிறேன். காவி ஆடை அடிக்கக்கூடிய ஒரு NCW ஏன் தமிழ்நாட்டுக்கு வரணும்? நான் பார்த்துட்டு இருக்கணுமா? ஓப்பனா பேசுறேன் நான் பார்த்துட்டு இருக்கணுமா? அந்த ஆணையத்துல இருந்த ஒரு அரசியல்வாதி குஷ்பு அதுக்கு போராட்டம் நடத்துவாங்க. நீங்க அதிகாரிகளை நம்புற ஆட்சியா இருந்தா இப்படிதான் நடக்கும். நீங்க மக்களை நம்புகின்ற ஆட்சியா இருந்தா அது நடக்காது. சென்னை கமிஷனர் போலீஸ் சம்பந்தமாக ஒரு புகார் வந்திருக்கு. என்ன ஆக்ஷன் எடுத்திருக்கீங்க? மக்களுக்கு தெரியக்கூடிய அளவுக்கு என்ன ஆக்ஷன் எடுத்திருக்கீங்க? ஒண்ணுமே எடுக்கல. என்ன ஆக்ஷன் எடுத்திருக்கீங்க? எந்த போலீஸ் மேலுமே ஆக்ஷன் கிடையாதுங்க.
MRL Realities Nature's Enclave Coastal Heaven theme based resort villa plots ECR. மாதம் 10,000 வரை assured rental income. Life time free stay at resort. 30க்கும் மேற்பட்ட வசதிகளுடன். Call 9962888888.
Annai furnitures, அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் 99,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 7550014440, 9345044044.
4th Estate Tamil நேயர்களுக்கு அருள்மொழிவர்மனின் அன்பார்ந்த வணக்கங்கள். இன்று நம்மோடு 4th Estate Tamil ஊடகத்தின் சிறப்பு நேர்காணலுக்கு இணையத்தின் வாயிலாக இணைந்திருக்கிறார் மக்கள் கண்காணிப்பகத்திலிருந்து மரியாதைக்குரிய தோழர் திரு ஹென்றி திபேன் அவர்கள். வணக்கம்
வணக்கம். வணக்கம்.
சார். இப்போ சமீபத்துல தமிழ்நாடு சட்டமன்றத்துல ஒரு திருத்த சட்ட மசோதா வந்து தாக்கல் பண்ணியிருக்கிறாங்க. இன்றைக்கு நம்ம பேசிக்கிட்டு இருக்கிற நேரத்துல எனக்கு தெரிஞ்சு குரல் வாக்கெடுப்பின் மூலமாக அது நிறைவேற்றப்பட்டிருக்கும் அப்படின்னு நம்பப்படுகிறது. சோ என்ன அப்படின்னா, பாலியல் குற்றங்களுக்கு வந்து ஒரு கடுமையான தண்டனை கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் முதலமைச்சருடைய ஒரு நோக்கமாக கருதப்படுகிறது. அதுதான் வந்து முன்வைக்கிறாங்க. நீங்களும் ரீசெண்டா பார்த்திருப்பீங்க. என்ன அப்படின்னா, அண்ணா பல்கலைக்கழகத்துல ஒரு மாணவிக்கு மிக மோசமான முறையில ஒரு பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாகி இருந்தாங்க. அதுதான் தமிழ்நாடு தழுவியலால் ஒரு பேசப்படும் பொருளா வந்து மாறி இருந்துச்சு. சோ அதை வந்து முன்னோடு அதில் நடவடிக்கை எடுக்கணுன்ற வகையில தான் இதை பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்க முடிகிறது. இதுல மக்கள் கண்காணிப்பகத்தினுடைய கருத்தாக மரண தண்டனை அப்படிங்கிறது தீர்வாக இருக்க முடியாது அப்படிங்கிறது ரொம்ப டீட்டெயில்டா வந்து உங்களுடைய அறிக்கையிலையும் வந்து கொடுத்திருந்தீங்க. முதலமைச்சரின் இந்த திருத்த சட்ட மசோதா அப்படிங்கிறத ஏன் நீங்க விமர்சனம் பண்றீங்க? ஏன் இது தவறு அப்படின்னு நினைக்கிறீங்க? என்ன காரணம்?
இதை விவாதிப்பதற்காக 4th Estate எடுத்திருக்கக்கூடிய முயற்சிக்கு பாராட்டுதல்கள்.
நன்றி.
முதலமைச்சர் எடுத்திருக்கக்கூடிய முயற்சி தவறு என்று நாங்கள் கூறவில்லை. இது போதாது. நீங்க தண்டனைகளை ஆழப்படுத்துவதன் மூலமாக, அதிகப்படுத்துவதன் மூலமாக மட்டும் நீங்கள் ஏதோ எதிர்கட்சிகளுடைய வாயை அடைக்க முடியும். ஆனா பெண் சமுதாயத்தினுடைய நம்பிக்கை, குடும்பங்களுடைய நம்பிக்கையை நீங்கள் பெற முடியாது. இது தயவு செய்து நான் சொல்லி உங்களுக்கு தெரிய தேவையில்லை. கண்டிப்பாக ஒரு சமூக நீதி அரசுக்கு இது தெரிந்த விஷயமாக இருக்கும். நீங்கள் தேவையில்லாமல் இதை அரசியலாக்க விரும்புபவர்களுடைய வாயை அடைப்பதற்காக, பெண்களுடைய உரிமைக்காக நாங்கள் குரல் கொடுக்கிறோம் என்பதை வெளியே நிரூபிப்பதற்காக எதிர்கட்சிகளுடைய ஆதரவுடன் இந்த திருத்த மசோதாவை கொண்டு வந்திருக்கிறீர்கள். இந்த திருத்த மசோதாவில் புது குற்றங்கள் எதுவும் உருவாக்கவில்லை. நீங்கள் செய்திருப்பது என்னவென்றால், புதிதாக ஏற்கனவே இருக்கக்கூடிய குற்றங்கள், பழைய IPC புதிய BNSல இருக்கக்கூடிய குற்றங்களுடைய தண்டனை பிரிவுகளை மாற்றியிருக்கிறீர்கள். அதாவது 1 வருஷத்திலிருந்து 5 வருஷம் என்று இருந்த தண்டனையை 3லிருந்து 5 என்று மாற்றுவது, 3 வருஷம் இருந்த தண்டனையை 5 வருஷம் என்று உயர்த்துவது, வித் ஆர் வித்வுட் ஃபைன் இருந்தது வித் ஃபைன் என்று மாற்றுவது, 3 வருஷத்திலிருந்து 7 வருஷம் இருந்தது 5 வருஷத்திலிருந்து 10 வருஷமாக மாற்றுவது போன்ற மாற்றங்களை கொண்டு வந்திருக்கிறீர்கள். இறுதியாக ஆசிட் அட்டாக் வழக்குகளில் நீங்கள் லைஃப் சென்டென்ஸ் கொடுக்கலாம், ஆயுள் தண்டனை கொடுக்கலாம். ஆயுள் தண்டனை என்றால் ஆயுள் முழுவதுமா அவர் வந்து சிறையில் இருக்கக்கூடிய ஒரு சூழல் உருவாக்க வேண்டும் என்றால் தண்டனைகளை அதிகப்படுத்தக்கூடிய ஒரு போக்கு இருக்கு. எனக்கு அடிப்படையாக இதில் இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடு என்னவென்றால், நீங்கள் தண்டனையை உயர்த்துவது கிடையாது. நீங்கள் தண்டனையை எவ்வளோக்கு எவ்வளோ உயர்த்துகிறீர்களோ அவ்வளோக்கு ஆழமான சாட்சியம் வழக்கில் தேவைப்படுகிறது. அந்த சாட்சியத்தை பெறுகின்ற அல்லது அந்த சாட்சியத்துடன் பாதிக்கப்பட்டவருடன் உரையாடக்கூடிய ஒரு துறை இருக்கு என்றால் அது காவல்துறை. அந்த காவல்துறை வேறு யாருடைய போர்ட்போலியோவும் கிடையாது, அது மாண்புமிகு முதலமைச்சருடைய போர்ட்போலியோ. மரியாதைக்குரிய மாண்புமிகு முதலமைச்சரிடம் கேட்கிறேன், அவர் ஏதாவது ஒரு ஆல் விமன் போலீஸ் ஸ்டேஷனை தகவல் கொடுக்காமல் உள்ளே சென்று இருக்கிறாரா? அந்த ஆல் விமன் போலீஸ் ஸ்டேஷன்ல அவர்கள் பெண்களை எப்படி நடத்துகிறார்கள்? நம்பிக்கை கொடுக்கக்கூடிய செயல்பாட்டாளராக, உணர்வுமிக்க பெண்களாக, சென்சிடைஸ்டு பெண்களாக, பெண் அதிகாரிகளாக அவர்கள் செயல்படுகிறார்களா என்று இந்த ஆட்சி, சமூக நீதி ஆட்சி, ஒரு ஆய்வு மேற்கொண்டிருக்கிறதா? தயவு செய்து உங்கள் உயர் காவல்துறை அதிகாரிகளை வைத்து நீங்கள் இந்த ஆய்வை நடத்தாதீர்கள். நான் யாருக்கு எதிராக பேசுகிறேன் என்று நினைக்க வேண்டாம். உண்மையான நேர்மையாக முதலமைச்சருக்கு ஒரு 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 ஃபீட்பேக் வேண்டும் என்றால், நீங்கள் sensitised women senior police officer சில பேர் இருக்காங்க. எனக்கு பணியிடத்தில் செக்ஷுவல் ஹாரஸ்மெண்ட் ஏற்பட்டது என்பதை அவங்களுக்கு ஏற்பட்ட அனைத்து அழுத்தங்களுக்கு தாண்டி நீதிமன்றத்தில் சாட்சி சொன்னவர்கள் எல்லாம் இந்த ஆட்சியில் இன்னும் பணியில் இருக்கிறார்.
எஸ், உண்மைதான்.
அது போன்ற சென்சிட்டிவான போலீஸ் சீனியர் ஆபீசர்ஸ், இது போன்ற நம்பிக்கைக்குரிய சிவில் சமூகத்தில் உள்ள மூத்த பெண் செயல்பாட்டாளர்களை வைத்து நீங்கள் ஆல் விமன் காவல் நிலையங்கள் சார்ந்த ஒரு ஆய்வை நீங்கள் நடத்த வேண்டிய அவசியம் இருக்கு என்று இந்த நேரத்தில் வலியுறுத்த விரும்புகிறேன். உங்களுக்கு அக்கறை இல்லை என்று கூறவில்லை, உங்களுக்கு சரியான பாடங்கள் போய் சேர வேண்டும் என்பது மட்டும்தான் எனக்கு நோக்கம். நான் இந்த கட்சி சார்பாக பேசுகிறேன், அந்த கட்சி சார்பாக பேசுகிறேன் என்றெல்லாம் யாரும் யோசிக்க மாட்டார்கள். நமக்கு இன்று வேண்டியது, ஒரு பெண் தனக்கு ஒரு வன்முறை ஏற்பட்டிருக்கு என்றால் அந்த வன்முறை சார்ந்து ஒரு ஆல் விமன் போலீஸ் ஸ்டேஷன்ல புகார் கொடுக்கிறார் என்றால் அந்த ஆல் விமன் போலீஸ் ஸ்டேஷன் அந்த புகாரை பெறக்கூடிய நிலையில் இருக்கிறார்களா? முதல் தகவல் அறிக்கையை பதிவு செய்ய தயாராக இருக்கிறார்களா? அல்லது அவர்கள் பாணியில், அவர்கள் பயன்படுத்துகின்ற பாணியில் எங்களுக்கு ஃபார்மாலிட்டிஸை முதல்ல முடிங்க என்று கூறுகிறார்களா? நீங்கள் பெண்கள் காவல் நிலையத்தில் வந்து புகார் கொடுக்க வரும்பொழுது எனக்கு குடும்பத்தில் வன்முறை ஏற்பட்டிருக்கு, தெருவில் வன்முறை ஏற்பட்டிருக்கு, பேருந்தில் வன்முறை ஏற்பட்டிருக்கு, நான் கல்லூரிக்கு செல்லும் போது வன்முறை ஏற்பட்டிருக்கு, என் வகுப்பறையில் வன்முறை ஏற்பட்டிருக்கு, என்னுடைய நான் வாழுகின்ற பகுதியில் சில சில பொறுக்கி பசங்க வந்து வன்முறை தொடர்ந்து என்னை வன்முறைப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள், மிரட்டி இருக்கிறார்கள், எனக்கு மெசேஜஸ் அனுப்புறாங்க என்று புகார் கொடுத்தால் நீங்கள் உடனடியாக அவர்கள் முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்ய வேண்டும் என்பதை எங்கேயாவது வலியுறுத்தி இருக்கீங்களா? அது செய்யாமல் இதெல்லாம் அந்த தண்டனை எல்லாம் பிரிச்சு என்ன பிரயோஜனம்? சில நாட்களுக்கு முன்பு புதுக்கோட்டையில ஒரு தனியார் அக்ரிகல்ச்சரல் காலேஜில் ஒரு பெண் மூன்றாவது மாடியிலிருந்து கீழே விழுகிறார் காலையில். யாருகிட்ட புகார் வாங்கணும்? அந்த கல்லூரியினுடைய பொறுப்பாளர் யார் இருக்கிறாங்களோ அந்த இடத்துல, வார்டனா இருக்கலாம், அட்மினிஸ்ட்ரேட்டரா இருக்கலாம், கேர்டேக்கரா இருக்கலாம், ஏதோ ஒரு பதவியில் இருப்பாங்க. அவர்கள் தான் அந்த பெண்ணை முதலில் பார்த்திருப்பார்கள்.
ஆமா ஆமா.
அவர்கள் கொடுப்பதுதான் முதல் தகவல் அறிக்கையா இருக்கும்.
ஆமா.
நம்ம ஊரு கல்லல் போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்கக்கூடிய ஒரு புத்திசாலி ஆண் இன்ஸ்பெக்டர் என்ன பண்றாரு? அந்த பெண்ணை உடனடியாக அங்கே இருந்து அதே நிறுவனம் அந்த குழந்தையை குளோபல் மருத்துவமனை என்று காரைக்குடி மருத்துவமனைக்கு மாற்றுகிறார்கள். குளோபல் மருத்துவமனை அதை சாதித்து உடல் மோசமான நிலையில் இருக்கு என்று நல்ல எண்ணத்துடன் உயர் சிகிச்சைக்காக மீனாட்சி மருத்துவமனைக்கு அனுப்புகிறார்கள். நம்முடைய புத்திசாலி இன்ஸ்பெக்டர், கள்ளல் இன்ஸ்பெக்டர் எங்க வராருன்னா மீனாட்சி மிஷன் ஹாஸ்பிட்டலுக்கு எப்போ வராருன்னா அந்த குழந்தை 24 மணி நேரம் உயிருக்கு போராடி மறைந்த பிறகு அவர் அங்கே வந்து சேருகிறார். பிரச்சனை எங்க இருக்கு? தண்டனையிலையா இருக்கு? அந்த தாய் அந்த தகப்பனாருக்கு என்ன வேணும்? என் குழந்தைக்கு என்ன ஆச்சுன்னு கேட்கிறார். யார் புகார் கொடுக்கணும்? யார்கிட்ட புகார் வாங்கணும்? சம்பவத்தை பார்க்காம என் குழந்தையுடைய உயிரை பாதுகாக்க வேண்டும் என்று துடித்துக் கொண்டிருக்கக்கூடிய தகப்பனார்கிட்டயே எஃப்ஐஆர் வாங்கணும். இந்த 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 இன்ஸ்பெக்டரை உடனடியா சஸ்பெண்ட் பண்ண வேண்டாமா? எப்படி சிவகங்கை எஸ்பி அதை செய்யாமல் இருக்கிறார்? எப்படி அந்த பகுதிக்கு பொறுப்பாக இருக்கக்கூடிய டிஐஜி அந்த நடவடிக்கை எடுக்காமல் இருக்கிறார்? எப்படி இப்ப சவுத் ஐஜி பொறுப்பாக இருக்கக்கூடிய மதுரை சிஓபி அந்த நடவடிக்கை எடுக்காமல் இருக்கிறார்கள்? இன்னைக்கு அவர்களுக்கு திசை மாறி பாடியை போஸ்ட்மார்ட்டத்துக்கு அப்புறம் வாங்காம மறுத்துக்கிட்டு இருக்காங்க. நான் உங்கள்கிட்ட அட்வைஸ் பண்றேன். எதை சொல்ல வரேன்னா, முதல் தகவல் அறிக்கை பெண்கள் சார்ந்த வழக்குகளை வரும்போது பதிவு செய்ய வேண்டும் என்ற சாதாரண சட்டத்தை அவர்களுக்கு கற்றுக் கொடுங்கள். அப்படி செய்யவில்லை என்றால் நடவடிக்கை எடுக்க ஆரம்பியுங்கள். பெண்கள் காவல் நிலையத்தில் ஆல் விமன் போலீஸ் ஸ்டேஷன்ல போஸ்டிங் வாங்குவதே பேசிக்கிறாங்க, பேசுறாங்க. சில ஆல் விமன் போலீஸ் ஸ்டேஷன் பொசிஷன்ஸ்க்கு இன்னைக்கு இடம் வாங்கணும்னா அதுக்கு அவர்கள் சில எக்ஸ்ட்ரா பவர்ஸ் யூஸ் பண்ணி தான் வாங்குறாங்கன்றது நான் என்ன சொல்றேன்னு புரிஞ்சுக்கிட்டீங்க.
புரியுது.
வாங்கிதான் அந்த போஸ்டிங் வாங்குறாங்களா அப்படின்னா என்ன சொல்லுது? அதுதான் இந்த அரசு பெண்களுக்கு காட்டுகின்ற சரியான அக்கறையாக இருக்கும் என்பதை நான் வலியுறுத்துகிறேன்.
இல்ல, ஒரே ஒரு சந்தேகம் தோழர், என்னன்னா ஏற்கனவே இருக்குது, அதாவது அந்த சிஸ்டம் சரியா பயன்படுத்தல அப்படின்னு சொல்ல வரீங்களா?
தண்டனை
அப்போ அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறத விட சிஸ்டம் நம்ம பின்னாடி கூட சரி பண்ணிக்கலாம், ஆனா தண்டனைகளை அதிகப்படுத்தணும்னா குற்றங்கள் குறையும். மரண தண்டனைன்னு சொன்னா குற்றம்.
குறையாது. எங்களுடைய வாதம் அது குறையாது. நீ வந்து குற்றங்கள் தண்டிக்கப்பட வேண்டும் என்றால் உன்னுடைய எஃப்ஐஆர் கரெக்டா இருக்கணும். எஃப்ஐஆர் முடிந்தவுடன் அந்த குழந்தைக்கோ அந்த பெண்ணுக்கோ மெடிக்கல் எக்ஸாமினேஷன் கரெக்டா பண்ணும். எத்தனை மெடிக்கல் எக்ஸாமினேஷன் சரியா செஞ்சிட்டு இருக்காங்க? ஒரு பெண் காணா போச்சுன்னு சொல்லி ஒரு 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 தகப்பனார் புகார் கொடுத்தா உமன் மிஸ்ஸிங் எஃப்ஐஆர் போடுறாங்க. அந்த பெண் கிடைக்கப்பட்டிருக்கிறார். மருத்துவமனைக்கு ஃபொரன்சிக் அட்டாப்சிக்கு போறாங்க. அந்த பெண்ணுடைய பிரைவேட் ஜெனிட்டல் பார்ட்ஸை வந்து அங்க இருக்கக்கூடிய படித்த professor of forensic science, Pudukkottai மருத்துவமனையில் இருக்கக்கூடிய professor of medical science genital பார்ட்ஸை பார்க்க மாட்டாங்க. இந்த வழக்கை எப்படிங்க நீதிமன்றத்தில் போய் ப்ரூவ் பண்ண போறீங்க? இதுதான் நான் கேட்கிற கேள்வி. போலீஸை சென்சிடைஸ் பண்ணுங்க அதிகமாக.
ஓகே.
டாக்டர்ஸ, மெடிக்கல் ப்ரொஃபஷனல்ஸ, ஃபொரன்சிக் டாக்டர்ஸ சென்சிடைஸ் பண்ணுங்க. நீங்கள் உங்களுடைய ப்ராசிக்யூட்டர்ஸ வந்து இது போன்ற விசாரணை அதிகாரிகளை தொடர்ந்து தொடர்ந்து கண்காணிக்க வைங்க. நீதிமன்றத்துக்கு வர்ற வரை காத்திருக்காதீங்க. Give them legal advice regularly.
சாதாரண அட்வொகேட்ஸ் வேண்டாம். உங்க கட்சியிலிருந்து அட்வொகேட்ஸ் எடுக்காதீர்கள். உங்க கட்சியில் இருக்க அட்வொகேட்ஸ் மோசம் என்று சொல்லவில்லை. மூத்த ப்ராசிக்யூட்டர்ஸ் இருக்காங்க, நல்ல செயல்பட்ட ப்ராசிக்யூட்டர்ஸ் இருப்பாங்க. எந்த ஆட்சியில் இருந்தாலும் அந்த ப்ராசிக்யூட்டர்ஸ் உடைய வழிகாட்டுதல கீழ் இந்த இன்வெஸ்டிகேட்டிங் ஆபீசரை வந்து கைடன்ஸ் வாங்க சொல்லுங்க. இதுதான் முக்கியம். ப்ராப்பர் இன்வெஸ்டிகேஷன் முக்கியம், ப்ராப்பர் ப்ராசிக்யூஷன் முக்கியம், விட்னஸ் ப்ரொடெக்ஷன் முக்கியம். சாட்சிகளுக்கு பாதுகாப்பு கொடுங்க. சாட்சிகளையும் பாதிக்கப்பட்டவர்களுக்கும் பாதுகாப்பு கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்கீம் 2018 உச்ச நீதிமன்றம் அங்கீகாரம் கொடுத்திருக்கு. ஏன் தமிழக அரசு அதை ஒரு சட்டமாக கொண்டு வர விரும்பவில்லை? இதுதான் தேவைப்படுதுங்க. இந்த கொடூர ஆண்களுக்கு எதிராக சாட்சி சொல்ல வேண்டும் என்றால் அந்த பெண்ணுக்கு பாதுகாப்பு வேண்டாமா? அந்த பெண்ணுடைய குடும்பத்துக்கு பாதுகாப்பு வேண்டாமா? இந்த விட்னஸ் ப்ரொடெக்ஷன் ஸ்கீம்ல 3 பேர் கொண்ட ஒரு குழு அந்த என்னென்ன பாதுகாப்பு கொடுக்க வேண்டும் என்று முடிவு செய்தது. மாவட்ட நீதிபதி, SP, director of prosecution of the district. எத்தனை டிஸ்ட்ரிக்ட்ல எத்தனை விட்னஸ் ப்ரொடெக்ஷன் ஸ்கீமை பயன்படுத்தி இருக்கிறார்கள்? இதுதான் சார் அவசரம், இதுதான் சார் அவசியம். பாதி கேசஸ்ல சாட்சிகள் பெரட்டுகிறார்கள் என்றால், காம்ப்ரமைஸ் ஆகிறாங்க என்றால், சாட்சிகளுக்கு பாதுகாப்பு இல்லாத காரணத்தினால் தான் இது நடக்குது. சோ இது வந்து தயவு செய்து தண்டனைகளை மட்டும் உயர்த்துவதன் மூலமாக இது குறையாது.
இல்ல, எக்ஸிஸ்டிங் சிஸ்டம்ல இருக்கிறதையே ஸ்ட்ராங் பண்ணா போதும் அப்படின்னு நினைக்கிறாரா ஹென்றி திபேன்?
கண்டிப்பாக செய்ய வேண்டும். அதுக்கு கவனம் நீங்கள் செலுத்தவில்லை என்று நான் குற்றம் சாட்டுகிறேன். அதுதான் குற்றம் சாட்டுகிறேன்.
ஓகே ஓகே.
உங்க சட்டத்தை மட்டும் குற்றம் சாட்டவில்லை. நீங்கள் எங்கே அழுத்தம் கொடுக்க வேண்டுமோ அங்கே அழுத்தம் கொடுங்கள். உங்க கட்சியில அந்த சென்சிட்டிவிட்டியை கொண்டு வாங்க. உங்க கட்சியில வந்து பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோம் என்பதை காட்டுங்கள். நான் பார்க்கிற எல்லா அரசியல் மேடையிலையும் ஒரே ஒரு பெண் மட்டும்தான் உங்கள் கட்சியில் அமர்ந்திருக்கிறார். எப்படிங்க நீங்க பெண்களுக்கு அதிகாரம் கொடுக்குறீன்னு சொல்றீங்க? Please explain that to me. This is empowerment of women. நீங்க பெண்களை எப்படி பலப்படுத்துகிறீர்களோ அன்றுதான் அவர்கள் வீரமாக இந்த விஷயங்களை தடுக்குவார்கள், நிற்பார்கள். நீங்க உங்க மேடையில எல்லாத்துலயும் உங்க மாவட்ட செயலாளர் எல்லாரையும் ஆண்களாக மட்டும் வைத்து ஒரே ஒரு பெண்ணை மட்டும் நீங்கள் பெண்களாக அந்த மேடையில வைத்திருக்கிறீர்கள் என்றால் அந்த பெண்ணை நான் மதிக்கிறேன், கொச்சப்படுத்துறேன், தயவுசெய்து நினைச்சிடாதீங்க. ஆனால் நீங்க ஒரே ஒரு பெண்ணை தானே முன்னெடுத்திருக்கீங்க.
தனியா மகளிர் அணினே ஒண்ணு வச்சிருக்கிறாங்க, அவங்க பேரணி நடத்தி இருக்கிறாங்க, ஆர்ப்பாட்டம் பண்ணிருக்காங்க, எவ்வளவு பண்ணிருக்காங்களே.
மகளிர் அணி தான் வச்சிருக்காங்க தவிர மகளிருக்கு அதிகாரம் கொடுத்திருக்கிறார்களா, அரசியல் அதிகாரம் கொடுத்திருக்கிறார்களா? அதை நீங்கள் செய்யாத வரைக்கும் இதெல்லாம் பூச்சாண்டித்தனம் என்று நான் கூறுவேன். தயவு செய்து நான் வேண்டும் என்று தான் இதை சொல்லுகிறேன்.
நீங்கள் வேற வழி இல்லாத காரணத்தினால்தான் பஞ்சாயத்து பிரசிடென்ட் பெண்களாக வச்சிருக்கிறீங்க. வேற வழி இல்லாம உங்க கட்சியில எங்கே சார் பெண்கள் வராங்க அதிகாரத்துக்கு? என்னைக்கு ஆண்கள் பெண்களுக்கு வழி விடுகின்ற ஒரு கலாச்சாரம் இந்த அரசுக்கு வருகிறதோ, அவர்கள் கட்சியில் வருகிறதோ, அன்று வேற மாற்றங்கள் கண்டிப்பாக வரும். நான் பெண்களை குறைத்து மதிப்பீடு செய்கிறேன்னு நினைக்காதீங்க. அல்லது அந்த கட்சியில ஒரு அதிகாரத்துல மட்டும் ஒரு பெண் அமர்ந்திருக்கிறான்னு சொல்றேனே, அந்த மதிப்பிற்குரிய பெண்ணை நான் எந்த விதத்திலும் குறைந்து மதிப்பீடு செய்யவில்லை. அவர்களுக்கு வாய்ப்பளித்தார்கள் என்றால் அவர்கள் கண்டிப்பாக உயர்வார்கள். வாய்ப்பளிக்காமல் எத்தனை நீதிபதிகளை நம்ம வெளியே கொண்டு வராமல் இருந்தோம். இன்னைக்கு தமிழகத்துல தானங்க சுமார் 15 பெண்கள் நீதிபதிகளாக இருக்கிறாங்க. என்ன மாற்றம் வந்திருக்கு? பயங்கரமான மாற்றம் வந்திருக்கு. பெண் நீதிபதிகள் அமர்ந்து சில விஷயங்களை இன்னொரு பார்வையில் பார்க்கக்கூடிய ஒரு கலாச்சாரம் ஆரம்பித்து விட்டது. இன்னும் இன்னும் அதிகமா போகணுன்ற ஏக்கெல்லாம் எனக்கு இருக்கு. சோ முதல்ல இம்ப்ளிமெண்டேஷன், போலீஸ் இன்வெஸ்டிகேஷன்ல குவாலிட்டி இன்வெஸ்டிகேஷன். நீ ஒவ்வொரு AWPSல இருக்கக்கூடிய போலீஸும் உங்களுக்கு அங்க பந்தோபஸ்து டியூட்டிக்கு அனுப்புகின்ற போலீஸா இருந்தா அவங்க எந்த இன்வெஸ்டிகேஷனை ஒழுங்கா ஃபாலோ பண்ணுவாங்க? இதெல்லாம் கட்டுப்படுத்துறீங்களா? இப்ப சடனா டிஜிபி ஒண்ணு சொல்றார், எல்லா சீனியர் இன்ஸ்பெக்டர்ஸும் ஆபீசர்ஸும் ஒரு நாள் பொதுமக்களை கேட்க வேண்டும். பொதுமக்களை கேட்கறதுக்கு எங்க வச்சிருக்கீங்க? எங்க ஊர்ல இருக்கக்கூடிய AWPS police sub inspectors போய் கேட்டீங்கன்னா டெய்லி பந்தோபஸ்து டியூட்டில தான் உட்காந்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் மாத்தணும்னு சொல்லி முன்னாடியே உங்களுக்கு உச்ச நீதிமன்றம் சொல்லவில்லையா? ரெண்டாவது விஷயம் போற ப்ராசிக்யூஷன். அந்த ப்ராசிக்யூஷன் நேரத்துல கண்டிப்பாக தரமான சார்ஜ் ஷீட் போடுங்க, தரமான சாட்சி விசாரணை செய்யுங்க. தயவு செய்து நீங்களே உட்கார்ந்துகிட்டு எதையும் குறிக்காமல் கொண்டு செல்லுகின்ற விசாரணை முறையை கொண்டு செல்லாதீர்கள். இதுதான் நமக்கு ரொம்ப அவசியமாக தேவை. சாட்சிகளை விசாரிப்பதற்கென்று இது தமிழக அரசுக்கு நான் வலியுறுத்துகிறேன், மாண்புமிகு முதலமைச்சருக்கு வலியுறுத்துகிறேன், இதுக்கு நீங்கள் பண ஒதுக்கீடு செய்ய வேண்டும். இது போன்ற வழக்குகளில் இருக்கக்கூடிய பெண்கள், குழந்தைகள், டெட்டரண்ட் விட்னஸ் என்று சொல்லுகிறார்களே, ரொம்ப முக்கியமான விட்னஸஸ் எல்லாத்தையும் சாட்சி விசாரணை சாதாரண நீதிமன்றத்தில் நடக்கக்கூடாது. அதற்கான டெட்டரண்ட் விட்னஸ் டெபோசிஷன் சென்டர் உருவாக்க வேண்டும் என்று உச்ச நீதிமன்றம் விட்டு இன்று ஒரு 2-3 மாவட்டங்களில் அந்த கட்டிடம் கட்டப்பட்டு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஏன் எல்லா மாவட்டத்திலும் இன்னும் வரல? பண ஒதுக்கீடு செய்திருக்கிறார்களா? இதை உயர் நீதிமன்றம் நடவடிக்கை எடு என்று கேட்டு இருக்கிறார்களா? வலியுறுத்தி இருக்கிறார்களா? இதுதான் செய்ய வேண்டியது. அப்ப சாட்சிகள் சாட்சியம் அளிக்கும் போது பயமில்லாமல், எதிரியை பார்க்காமல் சாட்சி அளிப்பதற்கு ஒரு முறையான பயமில்லாத சூழலில் விசாரணை நடப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. நான் ஒவ்வொரு நாள் இருக்கக்கூடிய கேசஸ்ல கேட்டுட்டு இருக்கேன். சில வழக்குகளை வழக்கறிஞர்கள் பாதிக்கப்பட்ட பெண்கள் சொல்றாங்க, ரொம்ப சிரமப்பட்டு 6 மாசம் போராடி எனக்கு எதிராக பாலியல் வன்முறை செய்தவனுக்கு எதிராக எஃப்ஐஆர் போட்டிருக்குங்க, அவரும் பப்ளிக் ப்ராசிக்யூட்டரும் எங்க மாவட்டத்துக்கு பப்ளிக் ப்ராசிக்யூட்டரும் சேர்ந்துட்டாங்க. நான் தனியாக ஒரு வழக்கறிஞர் வைக்க எனக்கு வசதி இல்லைங்க, எனக்கு தனியாக இண்டிபெண்டா நான் நம்புகின்ற ஒரு வழக்கறிஞரை வைப்பதற்கு வாய்ப்பு இல்லைங்க. அதுதாங்க உங்க BNSS சட்டத்துல மாற்றம் கொண்டு வந்திருக்கணும். இது விவாதம் செஞ்சாதானே வரும். இது விவாதம் செய்யாம சும்மா 5 becomes 5, 5 becomes 7, 7 becomes 10, 10 becomes life, life becomes life till the end of life மட்டும் போட்டா போதுமா? அவன் கேட்கிறான், அரசு வழக்கறிஞர் மேல எனக்கு நம்பிக்கை கிடையாது, என் வழக்கு நடத்துறதுக்கு நான் எஃப்ஐஆர் போடுற காலகட்டத்திலிருந்து என்னோட பக்கத்துல நின்ன வழக்கறிஞரை என்னுடைய அரசு வழக்கறிஞராக நான் நியமனம் செய்ய விரும்புகிறேன்றான். SC ST atrocities ஆக்ட்ல அப்படி வாய்ப்பு இருக்கு. ஆனா சாதாரண பாலியல் வழக்குல அது இல்லை,
ஓ
உருவாக்க வேண்டியது இருக்கு. இதெல்லாம் பெண்கள் அமைப்புகளுடன் விவாதம் செய்தால், உங்கள் கட்சியில் அது போன்ற பெண்கள் அமைப்புகளுடன் விவாதம் செய்தால் இந்த ஆலோசனைகள்லாம் வந்திருக்கும். அனைத்து பெண்கள் கூட்டமைப்புன்னு சொல்லி சென்னையில ஒண்ணு செயல்பட்டு கொண்டு இருக்கிறது, அவர்களோட விவாதம் செய்தீர்களா? அதுல வந்து யாரும் உங்க எதிரிகள் கிடையாது, எல்லாம் உங்க ஆதரவாளர்கள் தான் இருக்காங்க. ஆனா அவங்ககிட்ட விவாதம் செய்ய, பெண்களிடம் விவாதம் செய்யாமலேயே ஆண்கள் முடிவெடுத்தால் இது போன்றுதான் முடிவெடுப்போம், கை தட்டுவோம், பெஞ்ச தட்டுவோம்.
இல்ல, எனக்கு என்ன ஒரு எனக்கு ஒரே ஒரு புரிதல் மட்டும் தேவை. இந்த விஷயங்கள் எல்லாம் வந்து ஸ்ட்ராங் அண்ட் பண்ணியே ஆகணும். ஸ்ட்ரென்தன் பண்ணாம இருந்தீங்கன்னா இவ்வளவு சட்டங்கள் போட்டும் பிரயோஜனம் இல்லைன்னு சொல்ல வரீங்களா? அல்லது இந்த
அதேதான் சொல்ல வரேன், அதுதான் சொல்ல வரேன்.
ஓகே
நீங்க எக்ஸ்ட்ரா எவ்வளவு பனிஷ்மெண்ட் கொடுத்தாலும் சரி, அந்த பனிஷ்மெண்ட் வந்து எப்போ வரும்? எவிடன்ஸ் இருந்தா தானேங்க வரும். The higher the punishment, Arulmozhi, higher the punishment, the greater the level of evidence.
okay Okay
அந்த எவிடன்ஸ் உடைய தரத்தை உயர்த்துவதற்கான என்ன முயற்சிகள் நாம் எடுத்திருக்கிறோம் என்ற தாழ்மையான கேள்வியை தான் மாண்புமிகு முதலமைச்சருடைய கவனத்துக்கு கொண்டு வருகிறேன். இதை வேற ஒண்ணு இல்லை, உங்க கட்சிக்கு நெருக்கமான மற்ற கட்சியில் இருக்கக்கூடிய நல்ல சிந்தனை உள்ள பெண் வழக்கறிஞர்கள் இவங்கெல்லாம் சேர்த்து ஒரு சின்ன ஆலோசனை கூட்டம் நடத்தி இருந்தீங்கன்னா அவங்க கொண்டு வர்ற திருத்த சட்டம் கம்ப்ளீட்டா வித்தியாசமா இருந்தது.
ஓகே.
அதுதான் சமூக நீதி ஆட்சியில ஒரு சட்டத்தை கொண்டு வர்ற வழி. இது வெறும் அண்ணா யூனிவர்சிட்டிக்காக தவறான பாதையில் போராட்டங்கள் கொண்டு சென்றுட்டு இருக்காங்களே, அவங்க வாயை அடைப்பதற்கான ஒரு சட்டம்.
இல்ல, இப்ப ரீசெண்டா எஃப்ஐஆர் லீக் ஆனது கூட ஒரு பெரிய பெரிய விமர்சனத்துக்கு உள்ளாச்சு இல்லையா?
அவ்வளவுதான்.
சோ அதெல்லாம் வந்து ஒரு அரசுக்கு நெருக்கடி தானே. ஐயோ இது ரொம்ப தப்பா போய்கிட்டு இருக்கு, இது எதிர்கட்சிகளும் அரசியல் ஆக்குறாங்க அப்படின்னும் போது அரசுக்கு வேற வழி இல்ல, உடனடியா ரியாக்ட் பண்ண வேண்டிய கட்டாயத்துல இருக்கிறாங்க தானே அரசு.
ஒழுங்கு நான் என்ன சொல்றேன், ஒழுங்கா ரியாக்ட் பண்ணுங்கன்னு தானே சொல்றேன். நீங்க எல்லா விஷயத்திலையும் வந்து ரொம்ப சொரணையோட நடந்துடுறீங்களா? எவ்வளோ விமர்சனங்கள் வர்றது, எவ்வளோ விமர்சனங்கள் வர்றது, உங்க குவாரி சம்பந்தமா எவ்வளவு விமர்சனங்கள் வருது, சாண்ட் மைன் சம்பந்தமா எவ்வளவு விமர்சனங்கள் வருது, எல்லாத்துலயும் இவ்வளவு நீ ரியாக்ஷனோடய செயல்படுறீங்க.
இது பெண்கள் தொடர்பான பிரச்சனை இல்ல சார்.
ஆமா, பெண்கள் தொடர்பான பிரச்சனையா இருந்தா பெண்களோட விவாதம் பண்ணுங்க, பெண்களோட விவாதம் பண்ணுங்க. உங்க கட்சியில இருக்க குறைந்தபட்சம் உங்க கட்சியில உங்கள் கட்சியை சார்ந்த நான் மதிக்கின்ற பெண்கள் ஆணையத்தினிடம் இதை கேட்டீங்களா? விடுங்க, நேர விஷயத்துக்கு வருவோம்.
உங்க பெண்கள் ஆணையத்துடைய தலைவி அம்மா பேர் என்ன? அந்த அம்மாட்ட கேட்டீங்களா? அவங்க இண்டிபெண்டா ஒரு எக்ஸ்பர்ட் விமனை வச்சு ஒரு ஆலோசனை கொடுத்துருப்பாங்கல்ல. எனக்கு 3 நாள்ல ஒப்பீனியன் வேணும்னு கேட்டிருக்கலாம்ல. அண்ணா யூனிவர்சிட்டி இன்சிடென்ட் எப்ப நடந்தது? அதுக்கப்புறம் எத்தனை சம்பவங்கள் தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு. உங்க ஆணையம் தானேங்க அது. ஆணையத்தினுடைய ஒரு பொறுப்பு அரசுக்கு அட்வைஸ் கொடுப்பது. ஆனால் அண்ணா யூனிவர்சிட்டி மேட்டர்ல நம்ம ஆணையம் அமைதியா இருந்திருக்கு. ஏன்? நான் சொல்றது புரியுது இல்ல? வருத்தம் எனக்கு எங்க இருக்குன்னு புரியுது இல்ல உங்களுக்கு?
புரியுது, புரியுது, புரியுது.
இந்த ஆணையம் அமைதியா இருந்துட்டு தேசிய பெண்கள் ஆணையம் தமிழ்நாட்டுக்கு வரணுமா? இந்த கூட்டம் எங்க பாத்திருக்கீங்க? நம்ம ஊர்ல ஒரு பெண்கள் ஆணையம் இருக்கு, அதுல முழு நேர தலைவர் இருக்கிறார்கள், விவரமான தலைவர் இருக்கிறார்கள். நான் சாதாரண ஒரு அவர்கள் போராட்ட என்ன உள்ள ஒரு பெண், பெண்கள் இயக்கங்களோட தொடர்பு வைத்திருப்பவர், மாநிலத்தின் வெவ்வேறு நகரங்களுக்கு சென்று அவர் ஆலோசனை பெறக்கூடியவர்.
உறுப்பினர்கள் எல்லாருமே இருக்காங்க. ஆமா.
அவர் அமைதியாக இருந்ததின் காரணமாக காவி ஆடை அடிக்கக்கூடிய ஒரு NCW ஏன் தமிழ்நாட்டுக்கு வரணும்? நான் பார்த்துட்டு இருக்கணுமா? ஓப்பனா பேசுறேன் நான் பார்த்துட்டு இருக்கணுமா?
ம்.
அந்த ஆணையத்துல இருந்த ஒரு அரசியல்வாதி குஷ்பு அதுக்கு போராட்டம் நடத்துவாங்க. இது இந்த அசிங்கத்தையும் நாங்கள் மனித உரிமை ஆர்வலர்கள் பார்த்துட்டு இருக்கணும். இதனாலதாங்க பேசுறோம். நம்முடைய பெண்களை அனுசரிச்சு பெண்கள் இயக்கங்கள் மறந்துடாதீங்க. ஜஸ்டிஸ் வர்மா கமிட்டியில 2013 தேசிய ரீதியில் இருக்கக்கூடிய அனைத்து பெண்களும் போய் சேர்ந்து உரத்த குரலில் ஒன்றாக கூறியது என்னவென்றால், தயவு செய்து நீங்கள் டெத் பெனால்டி கொடுப்பதன் மூலமாக பெண்களுக்கு எதிரான வன்முறை சம்பவங்கள் குறைந்துவிடும் என்ற நம்பிக்கையில் இருந்து ஜஸ்டிஸ் வர்மாவை மாற்றியது பெண்கள் அமைப்புகளுடைய ஒருமித்த குரல் என்பதை அழுத்தமாக கூற விரும்புகிறேன்.
ஓ! அவங்க எல்லாருமே சேர்ந்து இதனால பிரயோஜனம் இல்லன்னே சொல்லியிருக்காங்க.
இருக்கு அறிக்கை முன்னாடியே இருக்கு, 600 பக்க அறிக்கை இருக்கு.
ஓகே.
600 பக்க அறிக்கையில பெண்கள் அமைப்புகள் கூறினார்கள். எனக்கு என்ன வருத்தம்னா, இன்னும் பெண்கள் அமைப்பு தமிழகத்துல பேச ஆரம்பிக்கலையே என்ற வருத்தம் தான் எனக்கு இருக்கு. சில பேர் பேசியிருக்காங்க, நேற்று சுதாராமலிங்கம் அம்மையார் பேசியிருக்காங்க, இனிமேலும் பேசுவார்கள் என்று எண்ணுகிறேன். ஆனா பேசுனா உடனே நீங்க ஆட்சிக்கு எதிராக பேசுகிறீர்கள் என்று சொல்லிடுவாங்க. ஐதுவா பேசுனா உடனே என்ன சொல்லிடுவாங்க, சிபிஎம் கட்சி வந்து இதுக்கு எதிராக போச்சுன்னுவாங்க. அதெல்லாம் பிரச்சனை இல்லை, பேசுங்க, இப்பதான் பேச வேண்டிய நேரம். ஏன் நீங்க ஐதுவாட்ட கேட்டிருக்க வேண்டாமா? அனைத்து பெண்கள் கூட்டமைப்பிட்ட கேட்டிருக்க வேண்டாமா? எத்தனை பெண் செயல்பாட்டாளர்கள் இருக்காங்க? தமிழ்நாடு பெண்கள் இணைப்பு குழு ஷீலு இருக்காங்களா? அவங்ககிட்ட கேட்டீங்களா? நான் ஒவ்வொன்னா சொல்லிட்டே போலாம். இவர்கள்லாம் என்னை விட அதிகமாக அக்கறை உள்ளவர்கள்.
புரியுது.
பெண்களுக்காக ஒவ்வொரு நாளும் குரல் கொடுக்கக்கூடிய அஜிதாவை கேட்டீர்களா? ஏன் கேட்கவில்லை? இதுதான் பிரச்சனை என்பதை நான் கூற விரும்புகிறேன். அடுத்தது, விட்னஸ் ப்ரொடெக்ஷனுக்கு என்ன செஞ்சிருக்கீங்க? சாட்சிகளை பாதுகாப்பாம அந்த சாட்சி சொன்னாதானுங்க உங்க தண்டனை வரும்.
சாட்சியை பாதுகாப்பதற்கு என்னென்ன ஸ்டெப்ஸ் எடுக்கணும்னு விட்னஸ் ப்ரொடெக்ஷன் ஸ்கீம், அது வெறும் ஸ்கீமா இருக்கு. தமிழ்நாட்டில் நான் விட்னஸ் ப்ரொடெக்ஷன் ஆக்டை கொண்டு வந்தேன்ற ஒரு பெருமை உனக்கு வந்திருக்க வேண்டாமா?
இல்ல, ஏன் அமல்படுத்தாம இருக்காங்க? என்ன காரணம்? என்ன ஏதாவது தடைகள் இருக்கு? என்ன தடை இருக்கு?
இப்ப வந்து ஸ்கீமா இருக்கு, நீதிமன்றம் தான் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுது.
ஓகே.
நான் ஆட்சியாளர்கிட்ட கேட்கிறேன், இப்போ நீங்க ரொம்ப அக்கறையோட இருக்கீங்க, அதனால உங்க முன் வைக்கிறேன். நீங்கள் அதை அமல்படுத்த வேண்டாமா? நீங்க அதை சட்டமா தமிழகத்துல கொண்டு வர வேண்டாமா? கொண்டு வந்துட்டீங்கன்னா எல்லா வழக்குகளையும் சாட்சிகளையும் பாதிக்கப்பட்டவர்களையும் பாதுகாக்கின்ற செயல்பாட்டில் இறங்க வேண்டிய அவசியம் ஏற்படும். நான் சொல்றதெல்லாம் அரசனுடைய நன்மைக்காக சொல்றேன். வேற எந்த மாநிலத்திலும் விட்னஸ் ப்ரொடெக்ஷன் ஆக்ட் கிடையாது. உச்ச நீதிமன்றத்துடைய ஸ்கீம் மட்டும்தான் நிக்குது இப்போ. அதை மாற்றுவதற்கு வாய்ப்பு இருந்திருக்குமே.
ஓகே.
என்னுடைய மாநிலத்தை சார்ந்த வில்சன் பாராளுமன்றத்தில் இருக்கிறாரு, மூத்த வழக்கறிஞர். என்னுடைய மாநிலத்தை சார்ந்த என்ஆர் இளங்கோ வழக்கறிஞர் பார்லிமெண்ட்ல இருக்காரு. இவர்களெல்லாம் பரிந்துரை செய்து அரசுக்கு வழிகாட்ட வேண்டாமா? வழக்கறிஞர் ராஜா அவர்கள் பாராளுமன்றத்தில் இருக்கிறாரு, திருச்சி சிவா இருக்கிறார்களே, புதிய புதிய சட்டங்கள்லாம் அவங்க பரிந்துரை செய்கிறார்களே, ஏன் நம்ம மாநிலத்திற்கு அந்த சரி பரிந்துரைகளை கொண்டு வர மாட்டாங்க என்ற கேள்விதான் வைக்கிறேன். நான் விமர்சனமா செய்யறேன்.
மேபி இது தெரியாம கூட இருந்திருக்கலாமோ?
நான் வெறும் சொல்றேன். என்னங்க
மேபி தெரியாம இருந்திருக்குமோ?
அது தெரியாமலாம் இருக்காதுங்க. அதுல நம்ம யார்ட்டையும் விவாதம் செய்யலன்னு சொல்றேன். நீங்க அதிகாரிகளை நம்புற ஆட்சியா இருந்தா இப்படிதான் நடக்கும். நீங்க மக்களை நம்புகின்ற ஆட்சியா இருந்தா அது நடக்காது. பெண்களை நம்புகின்றவரா இருந்தீங்கன்னா பெண்கள் அமைப்பிட்ட போயிருப்பீங்க. நீங்க ஐஏஎஸ் ஆபீசர் எழுத சொன்னா இதுதான் ஐஏஎஸ் ஆபீசர் எழுதி கொடுப்பாரு. உங்களுக்கு என்ன ருசியா இருக்கோ அந்த சாப்பாடை போடுறதான சமையல்காரங்க போட்டு கொடுப்பாங்க. நீங்க வெஜிடேரியன்னா நல்ல ஸ்பெஷாலிட்டி போட்டு கொடுப்பாங்க. நீங்க நான்வெஜ்னா நான்வெஜ்ல ஸ்பெஷாலிட்டி போட்டு கொடுப்பாங்க. நீங்க மீன் மட்டும் சாப்பிட்றவரா இருந்தா உங்களுக்கு ஏற்ற மாதிரி போட்டு கொடுப்பாங்க. அதுதான் சார் அதிகாரிகளுடைய வேலை. சில அதிகாரிகள் தான் அதை மீறி நிற்கக்கூடிய நேர்மையானவர்கள். சில அதிகாரிகள் அதை மீறி பெண்கள்கிட்ட ஆலோசனை கேட்டு அதை இன்னும் கூர்மைப்படுத்துகின்ற தரம் சில அதிகாரிகள்கிட்ட இருக்கு. நாங்கள் மதிக்கின்ற அதிகாரிகள் அவங்க. நீங்க அதை செய்ய மாட்டீங்களே என்ற வருத்தம் தான் எனக்கு. நீங்க 5 7
என்னதான் அதிகாரிகள் இல்ல அதிகாரிகள் கையில என்னதான் அவங்க வந்து பொறுப்பை கொடுத்து அவங்க இந்த மாதிரி சில விஷயங்களை பண்ணுங்கன்னு சொன்னாலுமே இறுதி முடிவு எடுக்கக்கூடிய அதிகாரம் மாண்புமிகு முதலமைச்சர் கையில தான் இருக்குது. சோ அவர் எடுத்த முடிவா தானே இதை நீங்க பார்க்க முடியும். மீண்டும் நீங்க ஏன் அதிகாரிகள் கிட்ட நீங்க ஒப்படைச்சா இப்படிதான் இருக்கும் அருள்னு ஏன் சொல்லணும் நீங்க?
சார், பொதுவாவே இந்த ஆட்சியில நல்ல கேள்வியை கேட்கறீங்க. அதாவது என்ன கிண்டுறதுக்கு என்னெல்லாம் கேட்டா உங்களுக்கு வெளியே பதில் வருமோ அதெல்லாம் கேட்கறீங்க.
இல்ல இல்ல அந்த மாதிரி எல்லாம் இல்ல, சொல்லுங்க.
இந்த ஆட்சியில நடக்கிற தவறே என்ன என்றால் அருள்மொழி, ஆட்சியில் இருக்கக்கூடியவர்கள் காவல்துறையை கட்டுப்படுத்துகின்ற ஒரு அரசாக இது இல்லாமல் தவறிக்கொண்டே இருக்கு என்பதை அழுத்தத்தில் கூறுகிறேன்.
இது காவல்துறை சார்ந்திருந்தா இது காவல்துறையை கண்காணிக்க வேண்டிய. சரி, சென்னை கமிஷனர் போலீஸ் சம்பந்தமாக ஒரு புகார் வந்திருக்கு, என்ன ஆக்ஷன் எடுத்திருக்கீங்க? மக்களுக்கு தெரியக்கூடிய அளவுக்கு என்ன ஆக்ஷன் எடுத்திருக்கீங்க? ஒண்ணுமே எடுக்கல. என்ன ஆக்ஷன் எடுத்திருக்கீங்க? எந்த போலீஸ் மேலுமே ஆக்ஷன் கிடையாதுங்க. காஞ்சிபுரம் மாவட்டத்துல வையாபுரி என்ற ஒரு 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 MDMK உடைய முன்னாள் மாவட்ட செயலாளரும் பிரபுவும் வந்து கொடூர சித்திரவதை செய்தது யார்? உதயகுமார் IPS. அவர் குறைந்தபட்ச மனநிலை மருத்துவமனைக்கு அனுப்பி மருத்துவ சிகிச்சையாச்சும் அனுப்புனீங்கன்னா பண்ண மாட்டீங்க. அதுதான் சொல்றேன், ஓவர் சைட் மெக்கானிசம் அகேன்ஸ்ட் போலீஸே மாண்புமிகு முதலமைச்சர் செய்வதில்லை என்ற குற்றத்தை அவர் மேல் தான் வைக்கிறேன், நான் பொறுப்புடன் வைக்கிறேன். ஒரு நாள் இது நீங்கள் தாங்க முடியாத அளவுக்கு போக போது அதிகாரிகளை நம்பாதீர்கள், அதை தாண்டி நீங்கள் செயல்பட வேண்டிய அவசியம் இருக்கு என்று கூறுகிறேன்.
நிச்சயமா இந்த விவகாரம் தொடர்பாக ரொம்ப டீடைல்டா ஒரு நேர்காணலை கொடுத்திருக்கிறீங்க, உங்களுடைய கருத்துக்களை முன் வச்சிருக்கிறீங்க. எங்களுக்காக ஒரு வருகனையும் கருத்தை இணைத்தவர்களுக்கு மிக்க நன்றி தோழர். நன்றி, வணக்கம்.